எல்லாருக்கும் வணக்கம் விதவுட் மீ ஹாட் ஸ்பாட் டூ டிஃபரெண்ட் ஹேர்பிட் பாசிபிள்னு சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது கண்டிப்பாக ட்விட் ஹார் பாசிபிள் குட் கான்டென்ட் இஸ் ஆல்வேஸ் பாசிபிள் இன் எனி சினாரியோ இன் எனி இண்டஸ்ட்ரி ஸோ அது வந்து நிறைய படங்கள் தொடர்ந்து ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்குது அந்த இடத்துல ஸ்பாட் ஒன் அது ப்ரூவ் பண்ணிச்சு ஸோ இட்ஸ் ஆல்வேஸ் கோ பாசிபிள் டு மேக் குட் சினிமா விதவுட் எனி நேம்ஸ் அட்டாச் டு இட் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானும் வந்து உங்களை மாதிரி ஒரு விஷயம் இங்கே ஷேர் பண்ணணும் நினச்சேன் உங்கள் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துருந்தேன் அண்ட் பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு நான் நேராக ஃபோன் எடுத்து கலைக்கு ஃபோன் அடித்தேன் என்னடா படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏன்னா எனக்கு வந்து பொதுவாக என்னோடய திங்கிங் என்னென்னா சினிமா ஆல்வேஸ் இன்ஃப்ளூயன்சஸ் பீப்புள் அவங்களோட மைண்ட் செட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய டூல் வந்து சினிமா அண்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அண்ட் சோஷியல் மீடியா வேர்ல்டில் வந்து ஈஸியாக ரீச் ஆகுது எல்லார்கிட்ட குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்கிட்ட வந்து ரீச் ஆகிறதுக்கு உண்டான நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு வைரலா ரீச் ஆயிடுது ஸோ இது பார்க்கும் போது எனக்கு ரொம்ப கோவம் வந்தது நம்ம நல்லது சொல்றோமோ இல்லையா இந்த மாதிரி விஷயம் ஏன் இவங்க பண்றாங்க டேரக்டர்ஸ் ஒரு ஒரு ஹிட் கொடுக்கணுங்கிறதுக்காக ஏன் இப்படி பண்றாங்கன்னு உடனே கோவம் வந்து கலைக்கு போன் அடிச்சு நான் பேசினேன் அவன் மச்சான் அம்மாச்சான் எனக்கே ஒரு மாதிரி தாண்டா இருக்கு எனக்கு ஒன்றும் புரியல டே நீதான படம் பண்ணிடு உங்க என்னன்னா புரியல அப்படின்னு ஆனா அவன் கதை சொல்லும்போது அப்படி இல்லைடா அப்படின்னு பேசினேன் டேரக்டர் கிட்ட பேசினேன் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை படத்துல அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னான் அது எப்படிடா படத்தில் இல்லாத எப்படி நீங்கள் ட்ரெய்லரில் காட்டுவீங்க என்ன டைம்ல இருக்கோ அதனால படத்துல வரும் அப்படின்னு சொன்னேன் இல்ல மச்சான் அவன் சொல்றான் சரி நம்ம பாப்போம் பார்ப்போம் அப்படின்னா எனக்கு பிடிக்கல மச்சி இப்படிலாம் பண்ணாதரா அப்படின்னு சொல்லி போனை வச்சேன் அதுக்கப்புறம் உங்க ப்ரெஸ் மீட் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா காரசாரமான கான்வர்சேஷன் எல்லாம் நடந்தது அதுவும் பார்த்தேன் உங்க கோவம் இல்லாம நியாயமா இருக்கணும்னு கூட நினைச்சேன் அதுக்கப்புறம் திடீர்னு ரிவியூஸ் வரும்போது அதுக்கு முன்னாடி அவர் விக்னேஷ் வந்து பேசின விஷயம் இந்த மாதிரி படம் நல்லா இல்லைன்னா சிற்பாள கூட அடிங்க அப்படின்ட்டு அதுவும் பார்த்தேன் இந்த தேட்டர் இப்படி கான்பிடன்ஸ் இப்படி ஒரு கான்பிடென்ஸ் வச்சு பேசுறாரு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உங்க விமர்சனங்கள் பார்த்த உடனே நானே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனேன் பரவாயில்ல என்ன நம்ம எதுவும் இருக்குது அப்படின்ட்டு நான் ஷூட்டில் இருந்தேன் என்னால் தேட்டரில் பார்க்க முடியல ஓடிடியில் வந்த அன்னைக்கே நான் வந்து இந்த படம் போட்டு பார்த்தேன் அண்ட் எவ்ரி ஸ்டோரி என்ன சொல்ல போகிறான் என்ன சொல்ல போகிறான் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டோரியையும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யோசிக்க வச்சு சர்ப்ரைஸ் பண்ணிச்சு சிந்திக்க வச்சது அண்ட் ஐ ஸ்டார்ட் அப்ரிஷியேட்டிங் த டெரக்டர் ஃபார் ஹிஸ் கட்ஸ் அதான் நான் பார்த்தீங்கன்னா இந்த பிளே பண்ண ப்ரோமோ வீடியோ கூட பார்த்தீங்கன்னா நானா சொன்னது எனக்கு உங்க கட்ஸ் ரொம்ப பிடிச்சது ப்ரோ அதுதான் சொன்னோம்னு ஆசைப்பட்றேன் இட்ஸ் நாட் ஈஸி டு மேக் அ பில் டுடேஸ் சினாரியோ அண்ட் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி ஒரு டீசர் பண்ணி ஏன்னா ஒரு விஷயம் வந்து நாலு பேருக்கு அட்ராக்ட் ஆகணும்னா அது ஏதோ ஒன்று ஒரு கோட்டிங் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு தான் இருக்கும் அந்த கோட்டிங்கா தான் நான் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தேன் அண்ட் ஐ ரீலி ரியலி என்ஜாய்ட் எஸ்பெஷலி த லாஸ்ட் எபிசோட் வந்து எனக்கு கலையோட எபிசோட் தான் ரொம்பவே ஏன்னா சம்வேர் ஐ ஃபீல் தட் இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் வந்து குழந்தைகள் வந்து அவங்களோட இன்னோசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுறாங்க சீக்கிரமா அண்ட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணமா இருக்கும் அஸ் வி ஷுட் பி டு லெட் தம் என்ஜாய் தட் இன்னோசன்ஸ் அதை பார்த்துட்டு நான் ரொம்ப யோசிச்சேன் என் பையனுக்கு வந்து கண்டிப்பா நான் இந்த மாதிரி எக்ஸ்போஸ் எக்ஸ்போஷர் கொடுக்க கூடாது அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இன்னசென்ஸ் அவன் என்ஜாய் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன் ஸோ அந்த ஃபீலிங் வந்து என்ன எனக்கு வந்த உடனே ஐ வாஸ் ரியலி ஹாப்பி அண்ட் நைட்டே வந்து டேரக்டர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஐ திங்க் ஐ ஃபினிஷ் வாட்சிங் த மூவி அரௌண்ட் டூ தேர்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன் இந்த நைட் அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கட்டப்படி ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கல துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சிருந்தேன் துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்பி டேரக்டர் நம்பர் சோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐ திங்க் ஐஸ்போக் டு டேரக்டர் ஐ யலி ஜென்வன்லி ஃப்ரம் மை ஹார்ட் ஐ விஷ்டு அண்ட் ஐ டோல் டிம் ஐ விஷ் மோர் சத்மா இஸ் மேட் அண்ட் ஐ டோல் தேங்க்யூ டீச்சிங் மீட் டோன்ட் ஜட்ஜ் பை இட்ஸ் கவர் அது வந்து நம்ம எல்லாரும் ஈஸியா ஜட் பண்ணிடுவோம் எல்லாரையும் ஒருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சிங்க இந்த படம் மூலயமா அண்ட் நீங்க சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிசியேட் பண்ணேன் அண்ட் ஐ டோல்டிம் லெட்ஸ் மீட் மீட் பண்ணும் போது துரை வந்து என்கிட்ட சொன்னாரு டைரக்டர் இந்த மாதிரி அடுத்தது பிளான் பண்றாரு அப்படின் போது ஆசை என்ன வச்சிருக்கீங்க சரி இதுக்கு மேலே என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அண்ட் தென் ஹி நேட்டட் த என்டயர் ஸ்கிரிப்ட் டு மி எனக்கு ரொம்ப பிடிச்சது மறுபடியும் எவ்ரி ஸ்டோரி வாஸ் வெரி யூனிக் திருப்பி அவர் சொல்ல வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லாருக்கும் அப்ளை ஆகும் எல்லாரும் யோசிப்பாங்க என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை அதை நீங்க எல்லாரும் பாருங்க அது ஏங்கிறது உங்களுக்கு தெரியும் ஐ திங்க் தட் வாஸ் மை மோஸ்ட் ஃபேவரட் இன் த செகண்ட் பார்ட் ஆல் ஸ்டோரிஸ் குட் பட் என்னோட பர்சனல் அந்த ஃபோர்த் கிரிப்ட் அது ஏங்கிறது வென் யூ வாட்ச் ஒரு ஒரு சின்ன டிபேட்டா கூட ஆகும் அந்த ஒரு டாபிக் மேல வரும்போது பட் ஐ எம் லுக்கிங் ஃபார் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது துரை கிட்ட நான் பேசும்போது துரை சொன்னார் இல்லை தேர் இன்ட்ரெஸ்ட் ப்ரெசென்ட் பண்ணலாம் கதையை அப்படின்ட்டு நான் தாராளமாக பண்ணலாம் துரை ஐ வில் பி ரியலி ஹாப்பி டு டூ ஸோ விஷ்ணு டுஷா ஸ்டுடியோஸ் நான் இப்போ ஒரு சீரியஸாகவே ஒரு ப்ரொடியூசராக மாறி மாறிலான முடிவே பண்ணிட்டேன் அதோட ஃபர்ஸ்ட் முயற்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ ஏன்னா ஐ திங்க் கிரியேட்டிவ்லி என்னோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் ஐ திங்க் கிரியேட்டிவ்லி என்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு நல்ல விஷயம் இருக்கு அம் ஏபிள் டு ஜட்ஜ் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் சினிமா அந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இனிமேல் நல்லா நிறைய படங்கள் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும் நிறைய கான்டென்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் ஃபிளஜா டிசைடே பண்ணிட்டேன் அண்ட் அந்த விதத்துல என்னோட பிரதரோட ஓஹோ ஓபோஎந்தன் பேபி அதுவும் பாத்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் லான்ச் பண்ணுறேன் நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் டைரக்டர் கிருஷ்ணா டெரெக்ட் பண்றாரு அவரோட ஃபர்ஸ்ட் ஃபீச்சர் ஃபில் இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசியேட் ஆயிருக்கிறாங்க என்னோட ஃபியூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்று இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஐ ஹாவ் அ குட் லைன் அப் ஆஃப் ஃபிலிம்ஸ் காட்ஸ் கிரேஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு லாஸ்ட் டூ இயர்ஸ் பட் சாலிட் லைன் அப் வச்சிருக்கிறேன் என்னோடய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல நிறைய அகெயின் நியூ டேலண்டட ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் அண்ட் ஆம் வெரி கான்பிடென்ட் பிகாஸ் ஐ ஓ நோ ஃபார் அண்ட் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் நல்ல படங்களை என்றைக்குமே அது மீடியா இருக்கட்டும் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஆடியன்ஸாக இருக்கட்டும் என்னைக்குமே கைவிட மாட்டாங்க நான் இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசராக அந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் ஸ்ட்ராங்காக இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ண பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா அதுக்கு எங்கேயோ முக்கியமான காரணம் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஆக்டராகவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அண்ட் இப்போது ஒரு ப்ரொடியூசராக ஃபுல் ப்ரொடியூசராகவும் சப்போர்ட் பண்ணுங்க ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹாட்ஸ்பாட் டூ அண்ட் ப்ரெசென்டிங் இன் மோர் சட்ச ஃபில்ஸ் அண்ட் விக்னேஷ் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கட்ஸ் தான் ஒரு சின்ன நக்கல் இருக்கு அவர்கிட்ட நான் அவரோட இந்த ப்ரோமோ நடிக்கும் போதே வந்து அவர்கிட்ட சொன்னேன் ப்ரோ கொஞ்சம் நக்கலானிங்க ஆனால் ஐ லைக் இட் ஐ லைக் யர் கான்ஃபிடென்ஸ் இப்படி தான் நீங்க இருக்கணும் அப்படின்னா சார் சார் இதான் தப்பா பேச அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இப்படிதான் இருக்கணும் ரொம்ப அமங்கி ரொம்ப அடங்கி போனாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்காது அப்படின்னு சொன்னேன் ஸோ ஹீரோ ஐ ரியலி லைக் தேட் ஆட்டிடியூட் ஆஃப் இஸ் அண்ட் யூ சி தேட் இன் ஆல் ஹிஸ் ஃபில்ம்ஸ் நினைக்கிறேன் அண்ட் ப்ரொடியூசர் பாலா சார் அண்ட் சுரேஷ் சார் Uh, first film on the support so I thought producer were content to support people like me who can afford to be a part of such movies and such scripts should also come forward to support and so whatever support I can give from my side from my production I will always be there for such films and uh, I want to uh, thank Durey uh, here so Dure, uh, D, D company etc. ಸೊ ದುರೆಯ ನಾನು ಸೇರ್ತಾ ಇಲ್ಲ ಪಡುವು ಪಡ್ರೋ ಏನೋ ಪ್ಡಡಕ್ಷನ್ ಇಸ್ ನಾಟ್ ಅನ್ ಈ ಟಾಸ್ಕ್ ಸೊ ಐ ಟಡ್ ದುರೇ ಟು ಕಮ್ ಆನ್ ಬೋರ್ಡ್ ಸಿನ್ಸ್ ಐ ವಾಂಟ್ ಟು ಎಕ್ಸ್ಪಾಂಡ್ ಮೈ ಪ್ಷನ್ ವಿಲಾಬರೇಟಿಂಗ್ ವಿತ್ ಲಾಡ್ ಆಫ್ ಸ್ಟುಡಿಯೋಸ್ ಅಂಡ್ ವಿಮಿಂಗ್ ಅಪ್ ವಿ ಲಾಡ್ ಆಫ್ ಕಾಂಟೆಂಟ್ ಇನ್ ಫ್ಯೂಚರ್ ಅಂಡ್ ಮೈ ಮೀನ್ ರೈಟ್ ಪರ್ಸನ್ ಇಸ್ ದುರೇ ಇನ್ ದಟ್ ಆಸ್ಪೆಕ್ಟ್ ಸೊ ಥ್ಯಾಂಕ್ ಯು ದುರೇ ಅಂಡ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಎವ್ರಿ ಒನ್ ಎಲ್ಲಾ ವಂದೀ ರಸ್